நண்பர்களே, இன்றைய உணவே மருந்து பகுதியில நம்ம அரைக்கீரையையும் அகத்திக்கீரையையும் பற்றி பார்க்கலாம். அரைக்கீரை பார்த்தீங்கன்னா, பிரசவமான பெண்களுக்கு அரைக்கீரை ஒரு இன்றியமையாதது. இது சீதளம் வராம பிரசவித்த உடம்பை பாதுகாக்கும். சிலர் இந்த கீரையை சூடுன்னு சொல்லுவாங்க. கீரையை வதக்கும் போது சிறிது நெய் கலந்துட்டா அதில் உள்ள சூடு பறந்து போகும். இத்தோட நெய் மிளகு சேர்த்து வதக்கி சாப்பிட்டா தாது வளரும், வாயுவை போக்கும். மூல நோய் உள்ளவங்க இந்த கீரையை சாப்பிடக்கூடாது. நுரையீரல் காய்ச்சலா கப இருமலா அரைக்கீரையை பருப்போடு சேர்த்து சமைச்சு சாப்பிட்டா எல்லாமே சரியாயிடும். உடல் வள வாயு வாதம் போவர் இத்தோட பூண்டு மிளகு கொஞ்சம் சுக்கு பெருங்காயம் சேர்த்து சமைச்சு சாப்பிட்டா போதும். இதை பகல்ல தான் சமைச்சு சாப்பிடணும். இந்த அரைக்கீரையை நாள்தோறும் உண்டு வந்தா எந்த நோயாளியும் வைத்தியரிடம் செல்ல வேண்டியதே இல்லைங்க. அது மட்டும் இல்லைங்க, பால் பெருகும். அதனாலதான் குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு இந்த கீரையை மிளகு சேர்த்து சமைச்சு கொடுப்பாங்க. அது போல அகத்திக்கீரை, அகத்திக்கீரையில இல்லாத சத்தும் கிடையாது. அகத்திக்கீரை சாப்பிடும்போது ஆக்சுவலா நம்ம எந்த மருந்தையுமே எடுத்துக்க கூடாது சித்த மருத்துவம் அப்படின்வாங்க. அப்பேற்பட்ட மருத்துவ குணம் கொண்டது இது. இறப்பு காலத்துல கூட வீடுகள்ல அகத்திக்கீரையை சமைக்கிறத பார்க்கலாம். துக்கத்தினாலும் துயரத்தினாலும் அவர்களுக்கு ஏற்பட்டு இருக்கும் ரத்த கொதிப்பு இந்த அகத்திக்கீரை அகற்றி விடுமா. அதனாலதான் அந்த காலத்துல இப்படி சேர்க்க சொல்லியிருக்காங்க. கண்களுக்கு குளிர்ச்சியை தரும், சூட்டை தணிக்கும், பித்தத்தை சாந்தப்படுத்தும். இது விஷத்தையே முறிக்க வல்லது, புழுக்களை கொல்லும். இந்த கீரை ஜீரணமாவது கடினம், அதனால நல்லா மென்னு தின்னணும். வேறு மருந்து சாப்பிடுற காலத்துல இந்த கீரையை சாப்பிடக்கூடாது. இந்த அகத்திக்கீரை களைப்பை போக்கும், நல்ல ஜீரண சக்தியை உண்டாக்கும். ஆனா இது சிறிதளவு வாயுவை உண்டு பண்ணும் சக்தி படைச்சது. மலத்தை இலக்கி வெளியேற்றும். அகத்திக்கீரைய சாம்பார், குழம்பு இவைகள்ல போடலாம். தனியா பொரியலும் செய்யலாம், துவட்டலும் பண்ணலாம். 25 கிராம் எடையுள்ள அகத்திக்கீரையில vitamin A, vitamin B1, vitamin B2, vitamin C, இரும்பு சத்து, சுண்ணாம்பு சத்து, புரதம், இந்த மாதிரி எல்லா சத்தும் நிறைஞ்சிருக்கிற கீரை. என்ன நண்பர்களே, கீரைகளோட மகத்துவத்தை பத்தி பேசினா நம்ம நாள் பூரா பேசிட்டு இருக்கலாம். நான் ஷார்ட்டா தான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கேன். வசியின் வாசிப்புகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.